Hello viewers, இந்த பதிவில் இப்பொழுது நாம் அனைவரும் ஆர்வத்துடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இந்த ragu kethu peyarchiyinal ஏற்படக்கூடிய தாக்கம் ஒவ்வொரு ராசிக்கும் என்ன என்பதை விவரமாக பார்க்க இருக்கிறோம். ஒவ்வொரு ராசியிலும் கிட்டத்தட்ட பதினெட்டு மாதங்கள், அதாவது ஒன்றரை வருடம் வரை இருக்கக்கூடிய இந்த ராகு மற்றும் கேது இந்த இரண்டு சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், நாம் அலசி ஆராயும் பொழுது ராகுவை போல் கொடுப்பார் இல்லை, கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்ற ஒரு சொல்லடையை நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதாவது இந்த ஞான காரகன் கேது, போக காரகன் ராகு. அதாவது இந்த இரண்டு கிரகங்களுக்குமே சொந்த வீடு என்பது கிடையாது. இவர்கள் எந்த வீட்டில் இருக்கிறார்களோ அந்த வீட்டின் அதிபதியை போல் செயல்படுவார்கள். எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறார்களோ அந்த நட்சத்திர அதிபதியாக செயல்படுவார்கள். இந்த ராகு என்ற கிரகமானது பெருக்கிக் கொண்டே போவது, கேது என்ற கிரகம் சுருக்கி கொண்டே போவது. அதாவது ராகு என்ற கிரகம் சனியை போல் செயல்படும், கேது என்ற கிரகம் செவ்வாயை போல் செயல்படும். இந்த ராகு கேது இரண்டு கிரகங்களுமே கர்மாவை பிரதிபலிக்கக்கூடிய கிரகங்கள். ராகுவாவது கொடுப்பார், கேதுவை பொறுத்தவரை எல்லாமே மாயை என்ற ஒரு ஞானத்தை மட்டுமே உணர்த்துவார். வருகிற மே மாதம் பதினெட்டாம் தேதி இது நாள் வரை மீன ராசியில் இருக்கக்கூடிய இந்த ராகு என்ற கிரகம் கும்பத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். இது நாள் வரை கன்னி ராசியில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இனி சிம்ம ராசிக்கு மாற இருக்கிறார். இந்த ராகு என்ற கிரகம் இப்பொழுது பெயர்ச்சியாகி மிதுனத்தில் இருந்த குருவின் ஒன்பதாம் பார்வை என்று சொல்லக்கூடிய விசேஷமான பார்வையை பெற இருக்கிறார். இதனை ஜோதிட ரீதியாக குரு சண்டாள யோகம் என்ற சாஸ்திரங்களில் சொல்லப்படுகிறது. அதாவது ராகு என்ற ஒரு இருள் கிரகத்தின் மேல் குரு என்ற கிரகத்தின் ஒளிக்கதிர்கள் பட்டு இந்த ராகு என்பவர் பூர்ணமாக சுபக்கிரகமாக செயல்படுவார். இந்த ராகு என்ற கிரகம் பொதுவாக தூண்டி விடுவது, பேராசையை தூண்டி விடுவது. குரு ராகுவின் பார்வை, குரு ராகுவின் சேர்க்கை கோச்சாரத்தில் கும்பராசிக்கு வரும் பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்பதை இப்பொழுது விரிவாக காண்போம்.
மேஷம். முதலில் மேஷ ராசியை எடுத்துக்கொள்வோம். இது நாள் வரை கோச்சாரத்தில் மேஷத்துக்கு பன்னெண்டாம் வீட்டில் ராகு இருந்தார். மேஷ ராசிக்காரர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் இவர்கள் மனதுக்குள் எதையுமே வைத்து கொள்ள மாட்டார்கள். மிகவும் சுறுசுறுப்பாக இருப்பார்கள். பலார் என்று பேசிவிடுவார்கள். பின் விளைவுகள் எதுவாக இருந்தாலும் அதனை சந்தித்து விடுவார்கள். எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் இவர்கள் போராடி போராடி மேலும் மேலும் மேன்மை பொருந்திய ஒரு நிலைமைக்கு கண்டிப்பாக வந்து விடுவார்கள். ஆரம்பத்தில் இவர்களுக்கு கொஞ்சம் சறுக்கல்கள் என்பது இருந்தாலும் நாளடைவில் இவர்கள் அந்த வெற்றி கனியை பறித்து விடுவார்கள். இது நாள் வரை பன்னெண்டாம் வீட்டில் இருந்த ராகு என்பவர் இவர்களுக்கு தேவையில்லாத பலவிதமான பிரச்சனைகளையும் குழப்பங்களையும் கொடுத்து கொண்டுதான் இருந்தார். பல மேஷராசிக்காரர்களை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்றால் இரவு நேரத்தில் இவர்களுக்கு நிம்மதியான ஒரு தூக்கம் என்பது இதனால் வரை கிடைக்கவில்லை. இதன் காரணம் பன்னெண்டாம் பாவம் என்று சொல்லக்கூடிய சயன போகஸ்தானத்தில் ராகு இருந்ததனால் தேவையில்லாத பிரச்சனைகள், வம்பு வழக்கு, இதனால் கொஞ்சம் வெளியே சொல்ல முடியாத பல அவமானங்களை மேஷராசிக்காரர்கள் சந்தித்து கொண்டிருந்தார்கள். குறிப்பாக பன்னெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டையும் குறிகாட்டுவதனால் நிறைய மேஷராசிக்காரர்கள் நாங்கள் வெளிநாடுகளில் பணத்தை முதலீடு செய்துவிட்டு அது திரும்பி கிடைக்குமா என்றும் தெரியவில்லை, அது எங்கே போச்சு என்றும் எங்களுக்கு தெரியவில்லை என்று பல பேர் என்று நிறைய பேர் கடனுக்கு பணத்தை வாங்கி கொண்டு அந்த வட்டியை கூட கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கொண்டு விட்டார்கள் என்று சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்களுக்கு ஆறாம் இடத்தில் இருந்த இந்த கேது என்ற கிரகம் இவர்களுக்கு மட்டும் ஆறாம் இடமாக வராமல் காலபுருஷ ராசிக்கும் ஆறாம் இடத்தில் வந்து அமர்ந்ததனால் இவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள், லீகல் ப்ராப்ளம்ஸ் நிறைய சந்தித்து கொண்டிருந்தார்கள். இப்பொழுது இவர்களுக்கு இது நாள் வரை பன்னெண்டாம் வீட்டில் இருந்த இந்த ராகு என்ற கிரகம் இனி பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வது என்பது இவர்களுக்கு மிகவும் சிறப்பான ஒரு பயிற்சியாக, மிகவும் எதிர்பார்ப்புக்குடைய ஒரு பயிற்சியாக அமைகிறது. இதே காலகட்டங்களில் மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய இந்த குரு என்பவர் ஒன்பதாம் வீடு என்று சொல்லக்கூடிய சொந்த வீட்டை பார்ப்பது மட்டுமல்லாமல் ராகுவையும் பார்க்க இருக்கிறார். இதனால் இவர்களது அபிலாஷைகள் பூர்த்தி அடையும். அதாவது ஃபுல்ஃபில்மெண்ட் ஆஃப் டிசையர்ஸ் என்று சொல்லக்கூடிய நினைத்த காரியங்களில் இவர்களுக்கு நிறைய வெற்றிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு வரவேண்டிய அந்த வருமானங்கள் என்பது பூரணமாக வரும். இவர்களுடைய வம்பு வழக்கு போன்ற விஷயங்களுக்கு ஒரு நல்ல ஃபுல் ஸ்டாப் என்பது கிடைக்கும். மேலும் இவர்கள் எந்த விஷயத்துக்காக இது நாள் வரை பிரயத்தனப்பட்டார்களோ, எங்கே அவமானப்பட்டார்களோ, எங்கே தோல்வி அடைந்தார்களோ, எங்கே நிம்மதியை இழந்தார்களோ அதே இடத்தில் இவர்களால் கண்டிப்பாக சாதிக்க முடியும் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இது காலகட்டங்களில் ராசிக்கு ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வையும் வந்து அமர்வதனால், சார் நான் இது நாள் வரை திருமணத்துக்காக காத்திருந்தேன் என்று சொல்லக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல வரன் என்பது கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய கூட்டாளிகள் வருவதற்கும் ஏழாம் இடமே இவர்களுக்கு கை கொடுப்பதனால் இவர்களுக்கு முதலீடு செய்வதற்கு ஒரு நல்ல ஒரு நேரமாக இந்த காலகட்டத்தை இவர்கள் எடுத்துக்கொள்ளலாம். இவர்களுக்கு இந்த ராகு பெயர்ச்சி பிரமாதமான ஒரு வெற்றியை கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறது. ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் கன்னிராசியிலிருந்து சிம்மத்துக்கு வந்து அமரும் பொழுது, ஐந்தாம் இடம் என்பது ஆறாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடம். ஆறாம் இடம் என்பது வம்பு வழக்கு நோய் எதிரியை குறிகாட்டுகிறது. இது போன்ற விஷயங்களுக்கு இவர்களுக்கு ஒரு நல்ல முற்றுப்புள்ளி என்பது கிடைக்கும். மேலும் இங்கு ராகு என்பவர் முதலில் உத்திரட்டாதி நட்சத்திரம், பிறகு சதய நட்சத்திரம், பிறகு அவிட்ட நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உத்திரட்டாதி நட்சத்திரம் குருவின் நட்சத்திரம் என்பதனால் குருவின் சாரத்தில் ராகு சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்களுக்கு இவர்களுடைய பித்துரு வம்சம், அப்பா வகையரா, அதாவது அப்பாவின் சொத்துக்களாக இருக்கலாம், அப்பாவுக்கு கொண்ட பதவி உயர்வாக இருக்கலாம், இதில் அனுகூலமான பலன்களை எதிர்பார்க்க முடியும். ராகு சதய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது எதிர்பாராத திடீர் லாபம் என்பது இவர்களுக்கு ஏற்படும். பிறகு ராகு அவிட்ட நட்சத்திரம், அதாவது செவ்வாயின் சொந்த சாரத்தில் வரும் பொழுது இவர்கள் வைத்திருக்கக்கூடிய இடமாக இருக்கட்டும் அல்லது பூமியாக இருக்கட்டும், அதில் எதிர்பாராத திடீர் பிராப்தம், அந்த இடத்துக்கு பக்கத்தில் ஒரு பெரிய ஐடி டவர்ஸ் வர்றது, ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் வர்றது போன்று ஒரு நல்ல அபிவிருத்தியையும் லாபத்தையும் இவர்கள் எதிர்பார்க்க முடியும். இந்த பக்கத்தில் ஆறாம் இடத்தில் இருந்த கேது ஐந்தாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். ஆறாம் இடம் என்பது வம்பு வழக்கு எதிரி நோய் போன்ற விஷயங்களை குறிகாட்டுகிறது. கேது ஐந்தாம் இடத்துக்கு வரும்பொழுது இது நாள் வரை இந்த வம்பு வழக்கு போன்ற விஷயங்களில் இவர்கள் சிக்கி கொண்டிருந்த நபர்களுக்கு ஒரு நல்ல தீர்வு, ஒரு நல்ல காம்ப்ரமைஸ், ஒரு செட்டில்மெண்ட், அதன் மூலம் ஒரு அனுகூலமான பலன் என்பது கண்டிப்பாக ஏற்படும்.
குறிப்பாக கேது என்ற கிரகம் இவர்களுக்கு உத்தர நட்சத்திரம், பிறகு பூர நட்சத்திரம், பிறகு சொந்த நட்சத்திரமான மக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். உத்தர நட்சத்திரத்தில் கேது சஞ்சாரம் செய்யும் பொழுது அரசாங்கம் தொடர்பான விஷயங்களிலிருந்து எனக்கு வர வேண்டிய பேமெண்ட் வரவில்லை, இந்த வேலை வாய்ப்பு வரவில்லை, ஆர்டர்ஸ் வரவில்லை என்று எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு குட் நியூஸ் என்பது கிடைக்கும். பிறகு பூர நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது திருமண பிராப்தம், வரவேண்டிய வருமானம், கூட்டாளிகள் மூலம் ஆதாயம் போன்ற விஷயங்களை இவர்கள் எதிர்பார்க்கலாம். பிறகு கேது ஐந்தாம் இடத்தில் சொந்த நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் பொழுது இவர்கள் எடுத்துக்கொண்ட அந்த மருந்துகள் இவர்களுக்கு சித்தியாகும். இவர்களது குழந்தைகள் விஷயத்தில் இது நாள் வரை தேவையில்லாமல் செய்து வந்த செலவுகள் என்பது சுருங்கி இனி இவர்களுக்கு இந்த பாதையில் பயணம் செய்யும் பொழுது அந்த குழந்தைகளுக்கு ஒரு நல்ல எதிர்காலம் என்று குழந்தைகள் விஷயத்தில் ஒரு தெளிவு, ஒரு தீர்க்கம், ஒரு ஞானம் கிடைக்கும். அதாவது இது நாள் வரை தேவையில்லாத சில கெட்ட பழக்க வழக்கங்கள் ஒருவேளை அந்த குழந்தைகளுக்கு இருந்தால் கூட அந்த பழக்க வழக்கங்களிலிருந்து அவர்கள் வெளியே வந்து ஒரு யோகா தியானம் மூலம் தங்களை மேலும் அவர்களாகவே தெளிவு அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இருப்பதனால் மேஷராசிக்காரர்கள் வெகு நாட்களுக்கு பிறகு சார் நாங்கள் நிறைய ஏமாற்றங்களையும் அவமானங்களையும் இது நாள் வரை சந்தித்து வந்தோம் என்று வருத்தப்படக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல வெற்றி பயணமாக, ஒரு நல்ல அனுகூலமான காலகட்டமாக இந்த ragu kethu peyarchi என்பது அமைந்திருக்கிறது. பரிகாரம் என்று வரும்பொழுது திங்கட்கிழமைகளில் இவர்கள் கேது பகவானுக்கு விநாயகர் வழிபாடு அருகம்புல் வைத்து முடிந்தால் பிள்ளையார்பட்டி சென்று ஏதாவது ஒரு திங்கட்கிழமையில் அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்யலாம். அல்லது உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சாதாரண பிள்ளையார் கோயிலுக்கு கூட நீங்கள் திங்கட்கிழமைகளில் தொடர்ச்சியாக ஏழு வாரம் சென்று அர்ச்சனையோ அபிஷேகமோ செய்தால் போதுமானது. வெகு நாட்களுக்கு பிறகு இந்த ragu kethu peyarchi என்பது மேஷராசிக்கு ஒரு மேன்மை பொருந்திய காலகட்டமாக அமைகிறது. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.